வணக்கம் நேர்களே, உங்களை எல்லாரையும் புது பதிவுல சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய புது பதிவு பாத்தீங்கன்னா கிரகங்களின் சேர்க்கை மீன ராசியில, அதாவது காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான விரய ஸ்தானத்துல கிரகங்களின் சேர்க்கை பெறும்போது எல்லா ராசி அன்பர்களுக்கும் அதிகப்படியான ஒரு மாற்றங்கள், சில விஷயங்கள்ல கவனமோட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே வரப்போகுது. கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள்லாம் மாற்றம் பெறுது அப்படின்னு பார்க்கும்போது சூரியனாகப்பட்டவர் பதினஞ்சாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சனியாகப்பட்டவர் முப்பதாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி இருக்கும்போது சூரியன், சனி, புதன், சுக்கிரன், ராகு இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கையாகப்பட்டது எந்தெந்த ராசி என்பர்களுக்கு மாற்று பலன்களை கொடுக்க போது, எந்தெந்த ராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். காலபுருஷனுக்கு விரயஸ்தானம்ன்றது தேவையில்லாத செலவுகளை, தேவையில்லாத உபத்திரங்களை, அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை இந்த ஐம்பத்தைந்து நாட்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து இழப்புகள் நிறைய இருக்கும், உயிர் பலிகள் நிறைய இருக்கும் இந்த காலகட்டத்துல. இதெல்லாமே நம்ம எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கோச்சார நிலவரப்படி. ராசின்றது பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய சிந்தனை சார்ந்த பலன்கள் தான். லக்னம் பாத்தீங்கன்னா அந்த ஜாதகரனுடைய பலன்கள். அந்த சிந்தனை சார்ந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இன்னைக்கு நீங்க இந்த பதிவுல கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா உங்க உங்க ராசிக்கு சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் இந்த பதிவுல கண்டிப்பா இருக்கும். அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடகராசி அன்பர்களுக்கு பாக்கிய ஸ்தானத்துல ஐந்து கிரகங்களின் சேர்க்கை. பாக்கியஸ்தானத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த தனம் குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி அந்த சூரியன் ஒன்பதாம் இடத்துல பெயர்ச்சியாக இருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா கடகராசி என்பர்கள் கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக வேலையே இல்ல, வருமானமே இல்ல அப்படின்னு நினைத்தவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மாதத்துல இருந்து மார்ச் பதினஞ்சாம் தேதியில இருந்து அந்த வருமானத்தின் அளவை உயர்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். யார் யாரெல்லாம் ரொம்ப வருமானத்திற்காக ரொம்ப ஸ்ட்ரகிளா இருந்தீங்களோ, அதாவது கீழ்த்தட்டு ஒரு வியாபாரிகள்ல இருந்து அடுத்து ஒரு பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வரைக்கும், அடுத்து சின்ன லெவல்ல வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள்ல இருந்து பெரிய அளவுல மேனேஜர் அளவுல உயர் அதிகாரியா இருக்கக்கூடிய அன்பர்கள் வரைக்கும் கடந்த ஒன்றரை வருடங்களாக இரண்டு வருடங்களுக்கு மேலாக அந்த வருமானத்துல ஒரு தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அப்படியே அந்த வருமானம் வந்தாலும் ஏதோ ஒரு செலவுக்கு, கடனுக்கோ இல்ல வியாதிக்கோ இல்ல தேவையில்லாத ஒருத்தர்கிட்ட ஏமாந்து போகிறது கூட வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். யார்கிட்டயாவது பணத்தை கொடுத்து நீங்க ஏமாந்துருப்பீங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருந்தது. அதனால அந்த வருமானத்துல இருக்கக்கூடிய தடைகள் இந்த காலகட்டத்துல இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கை காலகட்டத்துல கண்டிப்பாக தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அடுத்து உங்களுடைய உபஜய ஸ்தானாதிபதி, அடுத்து விரய ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த புதன், புதன்றவரு அந்த ஒன்பதாம் இடத்துல நீச்சம் பெற்று இருக்கிறார். யார் யாரெல்லாம் வெளிநாட்டுக்காக முயற்சி செய்றீங்களோ, அடுத்து புதுசா ஏதாவது ஒரு முயற்சிகள் செய்றீங்க, இல்ல நீங்க வீடையே மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, இல்ல உங்களுக்கு ஒரு சில தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு கோர்ட்டு கேஸ் வழக்குகள்லாம் இருக்கு, அந்த கேஸ்ல இருந்து வெளியில வரணும் அப்படின்லாம் யார் யாரெல்லாம் புது முயற்சிகள் செய்றீங்களோ அதுல எல்லாத்துலயுமே அந்த முயற்சிகள் எல்லாமே பலவீனம் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கடகராசி என்பர்கள். வெளிநாட்டு முயற்சிகள்ல உங்களுக்கு சின்னதா ஒரு இழப்புகள் இருக்கு, வருமானங்களை இழக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதனால நீங்க இந்த ஐம்பத்தைந்து நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதற்கு உண்டான முயற்சிகளை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு சாதகமான பலன்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து இந்த கடகராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் ஆகப்பட்ட அந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஒன்பதாம் இடத்துல அங்க உச்சம் பெற்று இருக்கிறார். இந்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த முக்கியமான இரண்டு ஸ்தானத்திற்குரிய அதிபதி அங்க ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கும் போது ரொம்ப லக்ஸுரியான ஒரு வாழ்க்கை, ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். அப்படி இருக்கும்போது நீங்க இந்த காலகட்டத்துல என்ன செய்யணும்? எதையாவது தேவையில்லாம முயற்சி செய்யாம இருக்கக்கூடிய வருமானத்தையும் இருக்கக்கூடிய நன்மைகளையும் தக்க வச்சு கொள்றதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும்ன்றத நீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா அதிகப்படியான ஆசையை வளர்த்துக்காதீங்க இந்த கடகராசி என்பர்கள். ஏன்னா நீங்க அதிகப்படியான ஆசையை வளர்க்கும் போது அங்க ஒரு புது முயற்சிகளை செய்வீங்க. இப்போ சாதாரணமா நீங்க ஒரு வேலையே பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் வருமானம் அதிகரிக்கவும் நான் புதுசா ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு தலை தூக்கும். அந்த தொழில் பண்றதுனால நீங்க வேலையில பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த வருமானத்தை எடுத்து இந்த தொழில போடும்போது அந்த முயற்சியில ஒரு தோல்வி அடையும். அப்போ திரும்பியும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதனால அதை செய்யாம விட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு வருமானத்தை நீங்க ஒரு புதுசா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் போடுங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கோ, இல்ல உங்களுக்குன்னு சில நகைகள் வாங்குவதற்கோ, இல்ல உங்க குழந்தைகளுக்குன்னு சில இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது. எவ்வளவோ இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசி எல்லாம் இருக்கு. பெண் குழந்தைகளுக்கு உண்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு திட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா போஸ்ட் ஆபீஸ் தபால் அலுவலகத்துல உங்களுக்குன்னு ஒரு முதலீடு திட்டம், இப்படி நிறைய ஒரு விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நீங்க முன்னின்று செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது இந்த கடகராசி என்பவர்களுக்கு. அதனால உங்களுடைய வருமானத்தை எக்காரணத்து கொண்டும் இழந்துராதீங்க. அததான் அந்த புதனும் ராகுவும் செய்ய போறாரு. அந்த ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்களை அபகரிக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உச்சமாக இருந்து உங்களுக்கு வருமானத்தை கொடுத்தாலும் இந்த இரண்டு கிரகங்களும் அந்த வருமானத்தை வேறு வழி மூலமாக அதை விரயமா ஆக்குவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த கடகராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ற போது, நீங்க உங்களுடைய நண்பர்களையோ உங்களுடைய உறவு முறைகள், தாய் மாமா, அடுத்து ஆஹ் மச்சான், அந்த மாதிரியான உறவு முறைகளை நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஐம்பத்தைந்து நாட்கள்ல மிகப்பெரிய அளவு பிரச்சனைகள்ல இருந்து தவிர்க்கப்படுவீங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு இந்த உறவு முறை மூலமாக சில தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல வரும். அவர்களுக்காக நீங்க ஏதாவது ஒரு உதவி செய்ய போவீங்க, அவர்களுக்கு ஒரு பணம் தேவையா இருக்கும். நீங்களே ஏற்கனவே பிரச்சனையில இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு போய் நீங்க உதவி செய்ய போய் அந்த இடத்துல நீங்க மாட்டிக்க கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா ஐந்து கிரகங்கள் ஒன்பதாம் இடத்துல சேர்க்கை பெற்று இருந்தாலும் அங்க ஒரு நீச்ச கிரகம் இருக்கு, அடுத்து ராகுன்ற அந்த சர்ப கிரகமும் இருக்கிறதுனால இந்த கடகராசி என்பர்கள் தேவையில்லாத பிரச்சனைகள்ல போய் மாட்டிக்க கூடிய ஒரு தருணம். இந்த பதிவை பாக்குறீங்க அப்படின்னா நீங்க உஷாரா தப்பிச்சு போயிருவீங்க. யாராவது இந்த பதிவை பார்க்கல, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ராசி என்பர்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் கொஞ்சம் ஆஹ் அலர்ட்டா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல நேரமா தான் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், புதுசா வரக்கூடிய காதல் உறவுகள், இவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், மூன்றாவது நபர், கணவன் மனைவிக்குள்ள இடையில வரக்கூடிய மூன்றாவது நபர், புதிதாக வரக்கூடிய காதல் உறவுகள், இது எல்லார்கிட்டையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக முன்னெச்சரிக்கையோட பழகுனீங்கன்னா இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த ஐம்பத்தைந்து நாட்கள்ல கொஞ்சம் விபரீதங்கள் தவிர்க்கப்படும். அது இல்லைன்னா அதிகப்படியான விரயங்கள், அதிகப்படியான செலவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள், வழக்குகள்ல கூட மாட்டக்கூடிய ஒரு தருணம் வந்துரும் இந்த கடகராசி என்பர்களுக்கு. ஏற்கனவே வழக்குகள்னாலே உங்களுக்கு ரொம்ப பயம் ஜாஸ்தி. அதாவது கோர்ட்டு, போலீஸ் கேஸு இந்த மாதிரி எல்லாம் இருந்தாலே உங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் அடைஞ்சிருவீங்க. அதனால இந்த உறவு முறைகள்ல நீங்க எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லா இருக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு அந்த மாதிரியான வழக்குகள் தவிர்க்கப்படும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சனி பகவான், அவர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய கலத்திர ஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் பாக்கிய ஸ்தானத்துல அங்க பயிற்சியாகி இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்கனவே பிரிந்த குடும்பங்கள் இருக்கு, விவாகரத்து ஆன குடும்பங்கள் இருக்கு, ஏதோ ஒரு சின்ன பேச்சு வழக்கால நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டோம், அவங்க அவங்க அம்மா வீட்டுல இருக்கிறாங்க, நான் இங்க இருக்கிறேன், என்னுடைய குழந்தைகளை பார்க்க முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதிலிருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த கடக ராசி என்பர்களுக்கு. யார் யாருக்கெல்லாம் நேரம் சரியில்லை அப்படின்னு கொஞ்சம் விலகி கூட இருந்திருப்பீங்க. சில பேர் கடகராசி என்பர்கள் அஷ்டம சனியின் பொழுதுல எங்களுக்கு நேரம் சரியில்லை, எனக்கே கொஞ்சம் கொஞ்சம் ஜோதிடம் தெரியும், அதனால நாங்க கொஞ்சம் விலகி இருந்தோம் அப்படின்றவங்க எல்லாம் திரும்ப மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமைன்றது அங்க இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கடகராசி என்பவர்களுக்கு. அதே சமயத்துல சனி ராகுன்ற சேர்க்கையும் அங்க இருக்கு. அதனால உடல் தொந்தரவுகள் வியாதிகளில் இருந்து இங்க நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். நான்காம் வீட்டு அதிபதி பதினோராம் வீட்டு அதிபதி அங்க உச்சம் பெற்று இருக்கிறதுனால சனி ராகுன்ற சேர்க்கை அஷ்டமாதிபதியும் அங்க இருக்கிறதுனால கண்டிப்பாக உடல் தொந்தரவுகள், யார் யாருக்கெல்லாம் கேன்சர் இருக்கோ, அடுத்து பாத்தீங்கன்னா இருதய கோளாறுகள் இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் கொழுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அடுத்து நரம்பு தளர்ச்சிகள், இதெல்லாம் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் நிவர்த்தியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு. நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா மூளை சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருக்கிறவங்களுக்கு இதுல கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய குழந்தைகளுக்கோ இல்ல உங்களை சார்ந்த நண்பர்களுக்கோ யாருக்காவது அந்த நரம்பு தளர்ச்சி இருக்கு, அதனால இந்த ஃபிட்ஸு இந்த மாதிரியெல்லாம் அந்த ஒரு வியாதிகள் இருக்குன்னா அதன் மூலமாக சில செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு. அதனால மருத்துவம் சம்பந்தப்பட்ட சில நிவர்த்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். லாட்ரியும் அடிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். திடீர் யோகங்கள், அதிர்ஷ்டங்கள். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா ராகு நான்கு பதினொன்னு குடையவர், அடுத்து நீச்ச கிரகம், உச்ச கிரகம், இப்படி எல்லா கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த கடகராசி என்பர்களுக்கு ராஜ யோகங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணம். திடீர்னு ஏதோ ஒரு சாதாரண லெவல்ல வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் அலுவலகத்துல ஒரு உயர்ந்த பதவிக்கு மாற்றம் செய்யக்கூடிய ஒரு தருணமும் வரும். நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, நமக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் வருமா அப்படின்னு எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா இந்த ஐம்பத்தைந்து நாட்கள்ல கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். இல்ல சில பேர் கடகராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா திடீர்னு வெளிநாடு சுற்றுலா செல்வதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். ஆன்மீக சிந்தனைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு குறைஞ்சிரும். ஏன்னா அஷ்டம சனி பொழுது டெய்லி கோயில் தான், டெய்லி விரதம் தான், டெய்லி உணவு முறையில கட்டுப்பாடு, அசைவ உணவை ரொம்ப கட்டுப்பாடோட இருந்திருப்பீங்க. ஆனா இந்த அறுபது நாள்ல உங்களை யாராலையும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த அளவிற்கு ரொம்ப என்ஜாய்மெண்டோட சில ஆடம்பர விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய தருணம், சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு தருணம், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு எதிர்பாராத சில நல்ல ஒரு யோகமான ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் தான் இருக்க போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஸ்டூடெண்ட் விசால போய் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு நிரந்தர வேலைன்றது இந்த கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய வீட்டுல ஒரு வாஸ்துபடி சில அமைப்புகளை மாற்றிக்கோங்க. இந்த அறுபது நாள்ல மாற்றம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில இருந்து மேலும் மேலும் நிறைய பொருளாதார வளர்ச்சிகள் அப்படின்றது ஒரு நிரந்தரமான ஒரு மாற்றமாக இருக்கும். ஏன்னா இந்த வாஸ்துபடி வீட்டுல சில மாற்றங்களை செய்யும் போது இந்த காலகட்டத்துல பாக்கியஸ்தானத்துல இத்தனை கிரகங்களும் இருக்கும்போது இந்த காலகட்டத்துல செய்யும் போது அந்த பொருளாதார வளர்ச்சியில அதிகப்படியான ஒரு மாற்றத்தை நிரந்தரமாக சந்திப்பதற்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், உங்களுடைய ஜாதகத்துல இந்த மாதிரியான ஐந்து கிரகங்களின் சேர்க்கைகள் இருக்கும்போது எனக்கு எப்படி இருக்கும் பலன்கள், தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்க நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.